கங்கை அணிந்த ரமணீய ஜட்டாதரேசன் கௌரியை நிரந்தரம் இடப்புறம் வைத்த நேசன் பிரியன் மன்மதனை எரித்த நாதன் காசிபதி புகழை பாடும் பஜ பஜவிஸ்வநாதம் சொல்லில் அடங்கிடா அநேக குணஸ்வரூபம் மாலோடயன் தேவர் வணங்கும் அழகுபாதன் உமையை அன்புடன் வைத்த தேவன் காசிபதி புகழைப் பாடும் பஜ விஸ்வநாதம் பூதங்களின் தலைவன் நாகங்களை அணியும் நாதன் புலியாடை ஏற்று வருவோன் திரேத்திரன் பாசாங்குசம் ஏந்தி அபயம் தரும் சூலபாணி காசிபதி பஜ விஸ்வநாதம் சீதள நிலாவினை சிரசணிந்த சடையின் ஈசன் கோபத்தினில் காமதகனம் செய்தநாதன் நாகங்களை செவியில் சூடிய நாகநாதன் காசிபதி பாடும் பஜ விஸ்வநாதம் ஐந்தானதோர்வதனும் யானை அசுர சம்ஹாரன் நாகாசுரர் கொடுமை அழித்த நாதநாதன் சோகங்களில் சுரரின் ஈசன் காசிபதி புகழை பாடும் பஜவிஸ்வநாரம் ஒளியின் மயம் கொண்ட சத்குணன் சுந்தரேசன் ஆனந்தமான சுகநாயகன் சுகநாயகன்ீடிலதான் தெளிவாய் விளங்கும் சர்வே சன்னாத்மரூபன் காசிபதி புகழை பாடும் பஜ விஸ்வநாதம் ஆசைகளை விலக்கி மாசினை விலக்கி வைத்து பாவங்களை விலக்கி பக்குவம் அடைந்த நிலையில் ஈசன் சிவனை இதய கமலத்தில் வைத்து காசிபதி பஜ விஸ்வநாதம் தோஷங்களாம் யாவையும் நீக்கிடும் ஈசன் வைராக்கியம் சாந்தி தரும் கிரிஜாமணாளன் வீரம் நிறைந்த இனிதான சுபநிவாசன் நிவாசன் காசிபதி பாடும் பஜ ஸ்வநாதம் வாராணசி புரபதியின் துதினை பாடி வாழும் சிவனடியார் எவர்க்கும் உலகில் வித்தை வரும் சகலமான சுகமும் சேரும் முக்தியின் நிலை சேரும் புகழும் சேரும் விஸ்வநாதாஷ்டகம் இதை சிவசநிதியில் சொல்வோம்